என்று சொல்லப்படுகிறது தஞ்சை மாநகரம் அப்பேற்பட்ட தஞ்சை மாநகரத்தை வளம் ஒதுக்க செய்யும் காவேரி தாய் அப்பேற்பட்ட காவேரி தாயை போற்ற வேண்டும் வணங்க வேண்டும் வாழ்த்த வேண்டும் ஆகவே 何だんだ

என்னுடைய தங்கை அந்த ஆதிபரா சக்தியை ஏழு பெண் குழந்தைகளாக அவதரிக்க செய்திருக்கின்றோம் காரணம் அறக்கனாகப்பட்டவன் என்னுடைய மைத்திராகிய நோக்கி கடும் தவம் விழுந்தான் அண்ணவனுக்கு மெச்சியாகப்பட்டவன் மத்தான் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார் அண்ணவனோ சாகாத வர வேண்டும் மரணமில்லாத இல்லாத வாழ்வு வேண்டும் அப்பேற்பட்ட வரத்தை தாருங்கள் என கேட்டான் அதற்கு என் மைத்தனாகிய சிவபெருமானாகப்பட்டவர்

ஏழு குழந்தையில ஒரு குழந்தையை தாரை வைத்து தாருங்கள் என கேட்க வேண்டும் எங்களுக்கு ஏழு பிள்ளையை கொடுத்தாலும் உயிரோடு யாராவது ஒரு பிள்ளையை கொடுப்பார்களா கொடுக்க மறப்பார்கள் அதே காரணமாக வைத்து அந்த ஏழு பெண் குழந்தையும் ஓர் உருவாக உருமாற வேண்டும் மகா சக்தியாக உருவாக்கி அந்த மனுஷ அரக்கணை அளிக்க வேண்டும் அதற்காகவே என்னுடைய மகாதிக்கு வந்து கொண்டிருக்கின்றார் Uh oh, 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 We'll yeah. be yeah.

கோட்டை பெருமான இல்லம் சென்று ஏழு குழந்தைகள் ஒரு குழந்தையை தாரை பார்த்து கேட்க வேண்டும் காரணம் நாம் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் என்பது இல்லை கேட்டா தருவார்களா மாட்டார்களா கேட்டு கேட்டு பார்க்கலாம் நிலவுக்கு என்னுடைய மனையாளர்கள் ஒப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்கிறா தெரியுமா